பிதாவுக்கு இயேசு கிறிஸ்து எப்படி கீழ்ப்படிந்திருந்தாரோ அதே போல எஸ்தர் மொர்தெகாய்க்கு கீழ்ப்படிந்திருந்தாள். ஆமென் என்று சொல்லாமா? அதாவது எனக்கு அதுல ரொம்ப பிடிச்சது என்ன, நானும் அப்படிதான் கொண்டு வரப்பட்டேன்னு நான் நினைப்பேன். அதாவது அவள் அரண்மனைக்கு விரும்பியெல்லாம் வர கிடையாது, அழைத்து கொண்டு வரப்பட்டால் தான் அந்த இடத்துல இருக்கும். எப்படியாமா அரண்மனைக்கு அவள் என்ன செஞ்சாலா? அழைத்து கொண்டு. அப்படா அவ விரும்பினாலோ விரும்பலையோ அடுத்து, ஆனால் தேவனுடைய ஒரு பெரிய திட்டத்தை நிறைவேற்றுகிறதுக்கு இந்த எஸ்தர் அரண்மனைக்கு அழைத்து கொண்டு வரப்பட்டாள். அப்போ ஒன்னு எஸ்தர் வந்து இயேசு கிறிஸ்துவுக்கு அடையாளங்கிறத, ஒன்னு பிதாவுக்கு கீழ்ப்படிந்திருந்தது போல எஸ்தர் யாருக்கு கீழ்ப்படிந்திருந்தா? மொர்தெகாய்க்கு கீழ்ப்படிந்திருந்தாள். அதுபோல இயேசு கிறிஸ்து நமக்காக பிதாவினிடத்தில் பரிந்து பேசுகிறது போல இந்த எஸ்தர் ராஜாவினிடத்தில் யூதகுல ஜனங்களுக்காய் பரிந்து பேசினாள். ஆமென் சொல்லுவோம். ரெண்டு. மூணாவது, இந்த எப்படி இயேசு கிறிஸ்து தன் ஜீவனையே பணைய வைத்தாரோ அதுபோல எஸ்தர் தன் ஜீவனையே பணைய வைக்க துணிந்தாள். நான் செத்தாலும் சாகிறேன் என்று சொன்னார்.